நல்லா அவிஞ்சிட்டது. தேங்காய் பூவும் போட நல்லா வாசமாக கிடக்குறோம். ம் இப்போ நண்டை போடல போடு சொல்லுங்க. ஆ நண்டு பிரட்டலுக்கு தாளிப்பு செஞ்சிருவோம்.
Thanushan View YouTube சேனலை பாருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் அவங்களுடைய வீடியோஸை பார்த்து சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.
வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் அச்சுவேலி தனுசன். என யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து ஆதரவு தாருங்கள். இன்றைய நம்ம எங்கே நிற்கிறோம்னு சொன்னால், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் வந்து அச்சுவேலி பிரதேசத்தில் இருக்கிற எங்களோட வீட்டான் நிற்கிறோம். இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பாரம்பரிய உணவு வந்து முந்தி சொல்கிறவ குரக்கன் புட்டும் கூனிச்சாறும் கிழங்கு கறியும் என்று சொல்கிறோம். அதே மாதிரி தான் நாங்கள் இன்றைக்கு குரக்கன் புட்டு கீரை வெங்காயம் பச்சை மிளகாய் பைத்தங்காய் எல்லாம் போட்டு ஒரு குரக்கன் புட்டும் அவிச்சு இறாலில் வந்து ஒரு வரை ஒன்று செய்கிறோம். ஒரு வித்தியாசமாக இறால் வறை உண்டு, நண்டு பிரட்டல் உண்டு, கிழங்கும் பூசணிக்காயும் ஒரு வெள்ளைக்கறி உண்டு. அப்போ எப்படி செய்திருக்கிறோம்? கீரை போட்ட குரக்கன் புட்டு, இறால் வரை, நண்டு பிரட்டல், கிழங்கும் பூசணிக்காயும் வெள்ளைக்கறி. இன்றைக்கு ஒரு புட்டி வாருங்கள், காலிக்குள் செல்லலாம்.
இறாலும் வாங்கியிருக்கோம். இதில் நண்டு பிரட்டலும் இறால் வறையும் செய்ய போகிறோம். இன்றைக்கு நாங்கள் இறால் வறையும் நண்டு பிரட்டலும் கிழங்கும் பூசணிக்காயும் போட்ட மசியலும் குரக்கன்மா கீரையும் போட்ட புட்டும் அவிக்க போகிறோம். முதல்ல நாங்கள் கிழங்கையும் பூசணிக்காயும் வந்து இப்போ அவிய விட போகிறோம். அதுக்கு வெட்டி கொள்வோம். கிழங்கு பூசணிக்காய் எல்லாம் போட்டிருக்கு. இனி எல்லாம் அப்படியே கொஞ்சம் தண்ணி விட்டு அவிய விட்டாச்சு. வெந்தயம், கடுகு, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், பச்சை மிளகா, வெங்காயம், உரல்ல தட்டுன புள்ளி, சுத்தமாக்கின நண்டு. ம் அவிஞ்சிச்சு. உப்பு, தக்காளி சுட்டு போட்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் புளிக்கரைசல். புளியில் அவிஞ்சிட்டு நல்லா இப்போ கொஞ்சம் பால் விட்டுக்கொள்ளுவோம். நண்டு நல்லா வெந்துட்டுது. இனி தேவையான அளவு தூள் போட்டு பழப்புளி விடுவோம். கரைச்சி வச்ச புளிக்கரைசல். கிழங்கு கறி இப்போ ரெடி ஆகிட்டு இனி இதை இறக்கிடுவோம். ம் நல்லா புளியிலையும் தூள்லையும் நல்லா நண்டு வத்திட்டுது அவிஞ்சு. இனி தேங்காய் பால் போடுவோம். இப்போ வெங்காயப்பூ சீசன். இப்போ அதால் இன்றைக்கு இறால் வரைக்கும் வெங்காயப்பூ போட்டு தான் வறுக்க போகிறோம். கழுவி வச்சிருக்கு வெங்காயப்பூ. இனி அதை சின்ன சின்ன அரிஞ்சு கொள்ளணும். ம் ம் இப்போ நண்டு நல்லா வெந்துருச்சு. சொல்லுங்க. ஆ இப்படி இந்த இறக்கி கொண்டு போவோம்.
இறால் வரைக்கி எண்ணெய் விட்டுக்கொள்ளும். தேங்காய் சின்ன சீரகம், பெருஞ்சீரகம் கொஞ்சம். இறால் வரைக்கி பச்சை மிளகா, வெங்காயம், உள்ளி எல்லாம் சின்ன சின்ன நறுக்குனது. உள்ளி சின்ன சின்னதாக நறுக்குன வெங்காயப்பூ கொஞ்சம் உப்பு போட்டுட்டோம். கொஞ்சம் பச்சை வாசம் போகும் வரைக்கும் வறுக்கணும். கொஞ்சம் வேகணும். வெங்காயப்பூ வேகணும். இப்போ வரைக்கி தேங்காய் பூவும் கொஞ்சம் மஞ்சத்தூளும் தேவையான அளவு மிளகாத்தூளும் கொஞ்சம். தேங்காய் பூ, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் மூண்டையும் இப்படி நல்லா கலந்து விட்டுக்கொண்டு வர இறக்குற ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னுக்கு இதை போட்டு லைட்டாக கிண்டிட்டு இறக்குனா காணும். நல்லா அவிஞ்சிருச்சு. இப்போ இறாலை போட்டுக்கொள்வோம். பொடிசாக நறுக்குன்னா தக்காளி பழம் இனி கொஞ்சம் அவியட்டும். கீரை போட்ட குரக்கன் புட்டுக்கு இப்போ புட்டு பானையில் தண்ணி வச்சுக்கொள்வோம், கொதிக்கட்டும். ம் நல்லா அவிஞ்சிட்டு இறால். ம் இனி தேங்காய் பூவை போடுவோம். தேங்காய் பூ, மஞ்சத்தூள், மிளகாத்தூள் கலந்ததை போடுவோம் இதில். நல்லா அவிஞ்சிட்டது. தேங்காய் பூவும் போட நல்லா வாசமாக கிடக்குறாள். ம் தண்ணி ஒன்றும் இல்லை. இனி இறக்குவோம்.
புட்டுக்கு பைத்தங்காய் வெட்டுறோம். இனி பச்சை மிளகா வெங்காயம் போட்டோணும். புட்டுக்கு சின்ன வெங்காயம், குரக்கன் புட்டுக்கு தேவையான குரக்கன்மா, உப்பு தண்ணி, அரிஞ்ச கீரை. ஆ சரி சரி, பச்சை மிளகா, பைத்தங்காய், வெங்காயம். ஓகே, தேங்காய் பூ போடுங்க, வாங்க புள்ள வாங்க புள்ள போடுங்க. தேங்காய் பூ இதில் போடுங்க. ம் போடுங்க. ம் ம் குரக்கன்மா, கீரை, பச்சை மிளகா, வெங்காயம், பைத்தங்காய், தேங்காய் பூ எல்லாம் குழச்சாச்சு. இனி இதில் வச்சாய்ப்போம். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. என்ன நீத்துப்பட்டியை வச்சு புட்டு மாவை கொட்டிக்கணும். ம் அவிஞ்சிட்டு இனி அடுப்பை நிப்பாட்டிட்டு ம் நண்டு பிரட்டல் கறியும் இறால் வெங்காயப்பூ போட்ட வர மரவள்ளிக்கிழங்கு பூசணிக்காய் போட்ட வெள்ளைக்கறி, குரக்கன்மா புட்டு, கீரை போட்ட குரக்கன்மா புட்டு. ஆ நல்லா இருக்கு. நீ சாப்பிட்டு பார்த்து தான் நீங்கள் சொல்லணும். ஆ
இறால் வர நாங்கள் எதிர்பார்த்ததை விட நல்லா வந்திருக்கு. நண்டு நண்டு கறி நல்ல காரசாரமாக கிடக்கும்.
நல்லா இருக்கா? ம் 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 கண்ணி
குரக்கன் புட்டு நல்ல சுவையாக இருக்கும். மரக்கறி எல்லாம் போட்டு நல்ல வெங்காயம் பச்சை மிளகாய் போட்டு நல்ல காரசாரமாக இருக்குது குரக்கன் புட்டு. சும்மாவே கீரை போட்டை போட்டு சாப்பிடலாம், நாங்கள் கறியும் வச்சு சாப்பிட்றோம், நல்லா இருக்கும். நான் செய்த ரெசிபிகள் இன்றைக்கு இல்லாமல் வித்தியாசமாக எதிர்பார்த்ததை விட நல்லா வந்திருக்கு.
உப்பு புளி காரமெல்லாம் நல்லா இருக்குது. எல்லாமே நல்லா சூப்பராக இருக்குது. ம் போட்டு சாப்பிடுங்க. ம் போட்டு சாப்பிடு.
சூப்பர்.
சூப்பர்ன்னு சொல்லுங்க. நண்டு தான் வேணுமா? ஆ
நான் இந்த அறிமுகத்தில் ஒன்று சொல்லியிருப்பேன், குரக்கன் புட்டும் கூனிச்சாரம் கிழங்கு கறி மட்டும் அது நிறைய பேருக்கு விளங்கி இருக்காது. பழைய காலத்தாக்கள் வெங்கட அப்பாக்கள் தான் சொல்கிறது, குரக்கன் புட்டுக்கு கூனிச்சாரன்றது கூனின்றது இறாலைத்தானே. கூனிச்சாரம் கிழங்கு கறியும் வந்து ர குரக்கன் புட்டுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்குமென்று சொல்கிறது.
தண்ணியை வண்டிட்டு வாங்க மாட்டோடு.
அதெல்லாம் நான் சொன்னேன், குரக்கன் புட்டும் கூனிச்சாரும் கிழங்கு கறியும். நாங்கள் இறாலை வந்து ஒரு வித்தியாசமாக வறுத்து நண்டை பிரட்டி இந்த செய்திருக்கிறோம். நல்லா இருக்குது. எதிர்பார்த்த விட எல்லாமே வீடியோ காண்டி ஃபஸ்ட் டைம் செய்திருக்கிறோம். நல்லா கலர்ஃபுல்லாகவும் எதிர்பார்த்த விட நல்லா வந்திருக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
எல்லோரும் Thanushan View YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you.